குமரகுருபரர் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி என்னும் மாவட்டத்தில் திருவைகுண்டம் என்ற ஊரில் இவர் பிறந்தார். இவருடைய தாய் தந்தை பெயர் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி. இவர் 5 வயது வரை பேசும் திறன் அற்று இருந்தார். அதனால் இவருடைய பெற்றோர் இவரை திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வழிபடச் சென்று அங்கு வேண்டிக் கொண்டதன் வாயிலாக இவர் பேசும் திறன் வாய்க்கப் பெற்றார். அந்த வயதிலேயே குமரகுருபரர் கந்தர் கலிவெண்பா என்னும் பாடலை திருச்செந்தூர் முருகக் கடவுளை போற்றி பாடியிருக்கிறார். இவர் தனது இளம் வயதிலேயே கடவுளை அறியும் பொருட்டு தன் குருவை தேடி வீட்டை விட்டே இவர் வெளியேறியிருக்கிறார். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். அதில் சில சிற்றிலக்கியங்களை பற்றி பார்ப்போம். கந்தர் கலி வெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ள இந்நூல் நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றுள்ளது. இந்நூலில் கடவுள் வாழ்த்து உட்பட 102 வெண்பாக்கள் இந்நூலில் உள்ளன. இந்நூலின் 13ஆம் பாடல் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. கல்வி அழகே அழகு கவிதை பேழை பற்றி பார்ப்போம். நுழையும் முன். மனிதர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ள எண்ணற்ற அணிகலன்களை பயன்படுத்துகின்றனர். அவை தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்புமிக்க உலோகங்களால் செய்யப்பட்டவையாக உள்ளன. ஆனால் மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது என்பதனை கூறும் நீதிநெறி விளக்கப் பாடல் ஒன்றை பற்றி பார்ப்போம்.
கற்றோருக்கு கல்வி நலனே கலன் அல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணிப் பூணுக்குப் பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். இது ஒரு மனப்பாட பாடல். மீண்டும் படிக்கின்றேன். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்குப் பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். இதில் முதல் இரண்டு வரியை பார்ப்போம். கற்றோருக்கு கல்வி நலனே கலன் அல்லால், அதாவது கல்வி கற்றவருக்கு அதனால் வரக்கூடிய அழகுதான் அழகு. கல்வி கற்றவருக்கு கல்வி நலனே அழகு. கலன் அல்லால், கலன் என்றால் அணிகலன். என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தோம்னா, கல்வி கற்றவருக்கு கல்வியால் வரக்கூடிய அழகுதான் உண்மையான அழகு. கல்வி அழகே அழகு. கலன் அல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். அவங்களுக்கு அழகு சேர்க்க வேற அணிகலன்கள் தேவையில்லை. கல்வி கற்றவருக்கு அணிகலன்கள் தேவையில்லை. அவரை அழகு செய்ய கல்விதான் உண்மையான அழகு. எது போலவாம்? ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன்களுக்கு, முற்ற முழுமணி பூணுக்கு. முற்ற முழுமணி, அதாவது முற்ற என்றால் ஒளிர, ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன்களுக்கு அவற்றை அழகு செய்ய அணிகலன் தேவையில்லை. அதுபோல ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அந்த அணிகலன்களுக்கு அழகு செய்ய வேறொரு அணிகலன் தேவைப்படுமா? இல்லை இல்லையா? அதுபோல தான் கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. பாடலின் பொருளை மீண்டும் பார்ப்போம். ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன்களுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. நீதிநெறி விளக்க பாடலில் குமரகுருபரர் கல்வி அழகே அழகு, கற்றோருக்குக் கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம், முற்ற முழுமணிப் பூணுக்குப் பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார் என்னும் பாடல் வழி விளக்குகிறார். நன்றி.